வணக்கம் அனைவருக்கும். இன்னைக்கு ஒரு அற்புதமான கவிதையோடு, இயல்பான நடையோடு, எல்லோருக்கும் பிடித்தமான இந்த வரிகள், எல்லோரும் அனுபவித்த இந்த வரிகள், எல்லார் வாழ்க்கையிலும் கடந்து சென்ற வரிகள் இது இருக்கும்னு நான் நினச்சி தான் உங்களுக்கு இந்த சாக்கு போக்கு அப்படின்ற ஒரு கவிதையை உங்களுக்காக இயல்பான பேச்சு வழக்கு நடையில் சொல்கிறேன். வாங்க வாசிக்கலாம். சாக்குப்போக்கு. சாக்குப்போக்கு சொல்வதிலே சகாக்கள் சரித்திரம் படைத்து விடுவார்கள். நேக்குப்போக்காக நழுவுவதில் மீன்களையே மிஞ்சி விடுவார்கள் எஞ்சியுள்ள நட்புக்களை. சாக்குப்போக்கு சொல்வதிலே சகாக்கள் சரித்திரம் படைத்து விடுவார்கள். நேக்குப்போக்காக நழுவுவதில் மீன்களை மிஞ்சி விடுவார்கள் எஞ்சியுள்ள நட்புக்களை. இடையூறு செய்துவிட்டால் தொலைதூரம் சென்றுவிடுமே என்று பயந்தே இடைவெளியில் நிற்கிறது. இயலாமையால் பல்லிழிக்கிறது. நெடுந்தூரம் பயணித்த நட்புக்கள் வாடிவிடும் அளவிற்கு வசதி அற்றவர்களாகிவிட்டோம். இடையூறு செய்துவிட்டால் தொலைதூரம் சென்றுவிடுமே என்று பயந்தே இடைவெளியில் நிற்கிறது. இயலாமையால் பல்லிழிக்கிறது. நெடுந்தோறும் பயணித்த நட்புக்கள் வாடிவிடும் அளவிற்கு வசதியற்றவர்களாகிவிட்டோம். நேரங்காலமெல்லாம் ஒதுக்கித்தான் பழக வேண்டுமென்றால் நேரத்தை கூட நேசிக்க முடியாது. எல்லாம் பாரம் என்று தெரிந்தால் ஓரமாய் ஒதுங்கி விடுவது நல்லதுதானே. நேரம் காலமெல்லாம் ஒதுக்கித்தான் பழக வேண்டுமென்றால் நேரத்தை கூட நேசிக்க முடியாது. எல்லாம் பாரம் என்று தெரிந்தால் ஓரமாய் ஒதுங்கி விடுவது நல்லதுதானே. வெட்ட வெட்ட துளிர்த்துவிடும் இலையைப் போலத்தானே அன்பும். அதை வளர்ப்பதில் ஆர்வம் காட்டாமல் அதை அடியோடு வெட்டுவதே. வெட்ட வெட்ட துளிர்த்துவிடும் இலையைப் போலதானே அன்பும். அதை வளர்ப்பதில் ஆர்வம் காட்டாமல் அதை அடியோடு வெட்டுவதேன். நிமிடத்திற்கு ஒரு முறை நேசித்தவர்கள் ஒரு நிமிடம் பேசுவதற்கே யோசிக்கிறார்கள். நிமிடத்திற்கு ஒரு முறை தாவி திரியும் குரங்குகளாய் விட்டார்களே இந்த மனித பிறவிகள். ஆம், என்ன செய்வது? குரங்கிலிருந்து அல்லவா மனிதன் பிறந்தான்.
நிமிடத்திற்கு ஒரு முறை நேசித்தவர்கள் ஒரு நிமிடம் பேசுவதற்கு யோசிக்கிறார்கள். நிமிடத்திற்கு ஒரு முறை தாவி திரியும் குரங்குகளாகிவிட்டார்களே இந்த மனித பிறவிகள். ஆம், என்ன செய்வது? குரங்கிலிருந்தல்லவா மனிதன் பிறந்தான். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.